உலகில் தோன்றி நிலை பெற்றிருக்கக்கூடிய பல சமயங்களில் சைவ சமயமும் ஒன்று. எனவே அதன் நோக்கத்தையும் பரந்த சிந்தனையும் மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கில் உலக சைவ நன்னெறி மாநாடு வரும் சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சிலாங்கூர் பத்துமலை அருள்மிகு வேலாயுத சுவாமி ஆலய வளாகத்தில் நடைபெறவுள்ளது. எல்லையில்லா பெருமைமிக்க சைவ சமயத்தின் அடிப்படை கருத்துக்களை இந்தியர்களுக்கு எடுத்துச் செல்லும் நோக்கத்தோடு ஆண்டுதோறும் இம்மாநாடு பல நாடுகளில் நடத்தப்பட்டு வருகின்றது. இம்முறை இம்மாநாடு பத்துமலை திருத்தலத்தில் நடைபெறவிருக்கும் வேளையில் உலகின் பல பகுதிகளில் உள்ள சைவ சமய குரவர்கள், அறிஞர்கள் உட்பட சமயவாதிகளும் கலந்து கொள்ளவிருப்பதாக ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான் ஸ்ரீ ஆர் நடராஜா தெரிவித்தார்.
ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஒரு நாட்டிற்கோ ஒரு ஒரு இடத்துக்கோ சென்று இப்படி இந்த சைவ நன்னெறிகளை பரப்புவது அவர்களுடைய தர்மபுர ஆதீனத்தினுடைய கடமையாக, பொறுப்பாக அவர் ஏற்று நடத்துகின்றார். சைவ நன்னெறி மாநாட்டில் தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து அறிஞர்கள் வருகின்றார்கள்.
மாலை மணி ஆறு அளவில் தொடங்கவிருக்கும் இந்த உலக சைவ நன்னெறி மாநாடு முற்றிலும் இலவசமாக நடத்தப்படுவதாக கூறிய அவர், சிறுவர்கள் முதல் பெரியோர்கள் வரை தவறாமல் கலந்து கொண்டு சமய சிந்தனையையும் அறிவையும் பெருக்கிக் கொள்ளுமாறும் அவர் கேட்டுக்கொண்டார்.
அவரை பார்க்க விரும்புகின்றவர்கள், அவருடைய பேச்சை கேட்க விரும்புகின்றவர்கள் இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சிறு குழந்தைகள், சிறு பிள்ளைகள் எல்லாருமே நம்முடைய சமயத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் இது ஒரு நல்ல இடமாக இருக்கின்றது.
தர்மபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் ஆசி உரையோடு இம்மாநாடு நடைபெறவுள்ளது. உலக சைவ நன்னெறி மாநாடு குறித்து இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தான் ஸ்ரீ நடராஜா அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இதனிடையே சட்டம் அறுநூற்று நாற்பத்தைந்து அல்லது ஈராயிரத்து ஐந்தாம் ஆண்டு தேசிய பாரம்பரிய சட்டத்தின் கீழ் இம்மாதம் நான்காம் தேதி தொடங்கி மலேசியாவின் தாய் கோவிலாக திகழும் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த துன் எச் எஸ் லீ ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் பாரம்பரிய தளமாக அங்கீகாரம் பெற்றிருப்பதையும் அவர் இன்று அறிவித்தார்.